அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தமிழர் வந்து பெரியாக்களுக்கு மரியாதை கொடுக்கிறது எப்பவும் அதிகம். அது தப்பும் இல்லை, அது எங்களோட கலாச்சாரம். வயது மூத்தவருக்கு மரியாதை கொடுக்கிறது. உலகத்தில் உள்ள அனைவரையும் விட நாங்கள் வந்து வித்தியாசம் நாட்கள். என்னென்னா எங்களுக்கு வந்து பெரியாக்களுக்கு ஆக மரியாதை கொடுத்து அவையில கூட நம்புறது. ஸோ அந்த சுச்சுவேஷனை பற்றி உங்களுக்கு விளங்கப்படுத்தும். இந்த குடை பிடிக்கும் அரசியல்வாதிகளை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சிறிய ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறோம். எப்படி என்ன, குடையை வந்து நாங்கள் பிடிக்கத்தான் இந்த குடியை உருவாக்கப்பட்டது. இதுக்கு ஒரு டானா ஒன்றும் இல்லை மென்னும் ஒருவருக்கு நாங்கள் பிடிக்கிறதுக்கு. ஆனால் எங்கட தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளும் இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகளும் அவைகளுக்கு ஒரு பின்னால ஒரு எடுபடி இருப்பார். அவர் தான் அவைய குடியை பிடிப்பார். ஆனால் அவருக்கு சம்பளம் கிடைக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் அவர் அதை குடியை பிடிப்பார். தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அவைகளுக்கு நாங்கள் பின்னால் குடை பிடிக்கக்கூடிய அளவுக்கு அவைக்கு எவ்வளவு தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏனென்றா உலகத்தில் பெரிய பெரிய நாடுகளை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வல்லரசான நாடுகளில் உள்ள பிரசிடண்டோ அல்ல ஜனாதிபதிகளோ அவையில் தாங்களாகவே குடியை பிடிச்சு கொண்டு வருகிறேன். அவையில் தாங்களாக குடை பிடிப்பின, அவையோட சேர்ந்து வேலை செய்கிறார்களுக்கு தாங்கள் குடை பிடிப்பின. அதுதான் உண்மையான முறை. ஆனால் அவையில் அந்த நாட்டை ஒரு வல்லரசாயும் ஒரு பணக்கார நாட்டாயும் இப்போவும் இந்தியாவிலிருந்தும் ஸ்ரீலங்காவிலிருந்தும் ஐரோப்பாவில் நாங்கள் தேடி வரோம், அமெரிக்காவுக்கு தேடி போகிறோம். அதே மாதிரி ஒரு நாடாக வச்சிருக்கிறேன். ஸோ அப்படி கொத்த நாட்டை வச்சிருக்கிறார்களுக்கு பின்னால் குடை பிடிச்சாலும் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். ஆனால் எங்களையும் அகதிகளை அலைய விட்டுட்டு அதுக்கு பிறகு அவைக்கு பின்னால் இப்போ குடை பிடிச்சு கொண்டு இருக்கிறேன்னா அது எனக்கு என்ன ஒன்றும் விளங்கி. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சில போட்டோக்களை காட்டுறேன்னு பாருங்க. இப்போ நான் அந்த குடியை வச்சுட்டு வரேன் பக்கத்தில். உலகத்துக்கே பாடம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு பெரிய ஒரு நாடு அமெரிக்கா. அந்த அமெரிக்கா ஆளுநர் கூட அவர் கூட தானத்தான் குடை பிடிக்கிறது. ஏன் இங்கிலாந்து மகாராணி கூட தானத்தான் குடை பிடிக்கிறது. ஆனால் நம்ம நாட்டு அரசியல்வாதிகள்லாம் அப்படி இல்லை. அவையர் ஒன்றும் எங்களுக்கு பெருசா வெட்டி கிழிக்கல. ஆனா அவைக்கு பின்னால குடை பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள். ஆனா அந்த பின்னுக்கு குடை பிடிக்கிறவருக்கு சம்பளம் கிடைக்குதோ இல்லையோ எனக்கு தெரியாது. கடைசி அவர் அவருக்கு அவர் சம்பளம் கொடுங்க, அவர் ஒரு ஊழியரா மாத்துங்க, அரசாங்க ஊழியரை. அதுவும் இல்லை. ஸோ அவர் ஒரு எடுபடி மாதிரி குடை பிடிக்கிறார். அவர் விரும்பினா இதுக்கு குடை பிடிக்கலாம். ஒருத்தருக்கு ஒரு குடை இருக்கும்போது எண்ணூறு ஆள் உங்களுக்கு குடை பிடிக்கிறது அது இவ்வளவு கேவலம் சொல்லுவாங்க. அதை விட உங்களுக்கு இந்த குடை கூட பிடிக்க தெரியாட்டி என்னத்துக்கு உங்களுக்கு அரசியல்? தயவு செய்து உங்கள்கிட்ட ஒன்று ஒன்று நான் வேண்டி கேட்டுக்கொள்றேன். என்னன்னா, இந்த பெரிய உலகத்தை பார்த்தாவது, அதாவது அமெரிக்கா, இங்கிலாந்து இப்படியான பெரிய ஆட்களை பார்த்தாவது இனியாவது நீங்க திருந்தாட்டி உங்களுக்கு பின்னால் நாங்கள் வாரதில் அர்த்தமே இல்லை. அதை விட நீங்க ஒரு பெரிய ஒரு வயதுக்கு மூத்தாக்கள்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் மரியாதை விட அர்த்தம் இல்லை. தயவு செய்து தமிழ் மக்களே ஒன்று ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. குடை பிடிக்கிற அரசியல்வாதியும் காலில் விழ சொல்ற அரசியல்வாதியும் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு நாளும் ஒன்றுமே செய்ய மாட்டான். அதாவது மாலை போடுறது வந்து எங்கட கலாச்சாரம், அல்லாட்டி பொன்னாடை போக்குறது வந்து எங்கட கலாச்சாரம். அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் இதுவரை தவிர்த்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோ உங்களை சந்திப்போம்.